அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து அரபு இஸ்லாமிய அவசர உச்சி மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். அவர்கள் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் இஸ்ரேலுக்கு எந்த விதமான பதிலடியை கொடுக்காவிட்டாலும் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்களை மிகப்பெரிய அளவில் எழுப்பியிருந்த சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேல் இந்த மாநாட்டின் பின்னர் காசா மீது மிக கொடூரமான ஒரு அழித்தொழிப்பு தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக கொடூரமான முறையில் உலகம் பார்த்திராத இன அழிப்பு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நெதன்யாகுவுக்கு நேற்றைய தினம் மரண பயத்தை கவுதி படைகள் காட்டியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்து பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலிய இராணுவம் காசா நகரத்தில் மிக கடுமையான ஒரு குண்டுவீச்சை ஆரம்பித்திருக்கின்றார்கள். காசா நகரத்தை முற்றாக கைப்பற்றக்கூடிய அல்லது காசா நகரத்தை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக கடுமையான தாக்குதல்களை, ஒரே நேரத்தில் விமான தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதல் என மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தங்களுடைய உடைமைகளை, அதாவது ஒரு சில உடைமைகளை, சில போர்வைகளையும் படுக்கை விரிப்புகளையும் அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கும் பொழுது மிகவும் துயரம் நிறைந்ததாக அமைந்திருக்கின்றது. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலிலும் அதை இணைத்திருக்கின்றோம். லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தப்பி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தளபாடங்கள் நிறைந்த வேன்கள், கழுதை வண்டிகளின் வரிசைகள், அவர்களுடைய ஒரு சில உடைமைகளை எடுத்து செல்லக்கூடிய மக்களினுடைய நிலை, அழிக்கப்பட்ட நகரத்தில் இருந்தெழும் கரும்புகையின் பின்னணியில் கடலோர வீதிகளில் அவர்கள் செல்லக்கூடிய காட்சிகள் நிச்சயமாக பார்ப்பவர்களை கலங்கடிக்கும் வகையில் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினமும் இன்றைய தினமும் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய, நீங்கள் இடம்பெயர்ந்து செல்லுங்கள், நாங்கள் இந்த பகுதிகளை தாக்கப் போகின்றோம், குண்டு வீசப் போகின்றோம் என்று சொல்லி இடம்பெயர்ந்து செல்லும் போது இடம்பெயர்ந்து சென்ற மக்கள் மீது, அவர்கள் சென்ற வாகனங்கள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டது. இடம்பெயர்ந்து சென்றவர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல காசாவில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள், உயர்ந்த கட்டிடங்கள் ஒன்று விடாமல் அங்கு வெடி வைத்து தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொண்ணூற்றி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்திருக்கின்றது. இங்கே நடப்பது ஒரு அப்பட்டமான இன அழிப்பு, ஜெனோசைட், இனப்படுகொலை தான் என்பதை ஐநாவின் உடைய புலனாய்வு நிபுணர்களே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு யுத்தம் கிடையாது, போர் கிடையாது, இது பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலை என்பதை ஐநா கூறியிருக்கின்றது. ஐநா தன்னுடைய பங்கிற்கு பல விடயங்களை கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் உலகின் பலம் மிக்க நாடுகள் எல்லாம் வெறும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கொடூரமான விடயமாக அங்கே அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த அரபு லீக், இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகள் நாயை விரட்டி அடிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, நாய்க்கு கல்லை எடுத்து காட்டுவதைப் போல, கல்லால் அடிப்பது கிடையாது என் பயம், கல்லை எடுத்து காட்டுவதைப் போல கல்லை தூக்கிவிட்டு சென்று விட்டார்கள். கையில் காட்டிவிட்டு அவன் இன்னும் கொடூரமாக காசா மக்கள் மீது தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றான். இந்த நேரத்தில் கத்தாரில் ஒரு கட்டிடம் தாக்கப்பட்ட போது மிகப்பெரிய அளவில் அவர்கள் கொதித்தெழுவதைப் போல காட்டினார்கள். ஆனால் பின்னர் அனைவரும் அமைதியடைந்து விட்டார்கள். காசா முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரபிக்கள், அரபுலக நாடுகள் வெறும் கண்டனங்களை, வெற்று கண்டனங்களை, அந்த மலேசியாவினுடைய பிரதமர் கூறியதைப் போல உங்களுடைய கண்டனங்கள் இஸ்ரேலுடைய எந்த ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் தடுக்கப் போவதில்லை, பாலஸ்தீனர்களுக்கு விடுதலையை கொடுக்கப் போவதும் இல்லை, வெறும் வெட்டி கண்டனங்கள் என்றும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. நிலைமை மிக மிக மோசமாக இருக்கின்றது. துயரம் நிறைந்த நிலைமையாகத்தான் காசாவினுடைய நிலைமை காணப்படுகின்றது. உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள் அமையம், பலம் மிக்க நாடுகள் எல்லாம் வெறும் பார்வையாளராக மட்டும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் வடக்கு காசாவில் இஸ்ரேலின் கொடூர தாக்குதல் காரணமாக இணைய சேவைகளும் தொலைபேசி சேவைகளும் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் தொலைத்தொடர்பு கோபுரங்கள், தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலால் இணையம், தொலைபேசி முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இதை சரி செய்ய முடியாத அளவுக்கு நிலைமை அங்கு மோசமான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக பாலஸ்தீன தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் பிராந்தியத்துக்கு விநியோகிக்கும் பல முக்கிய வழித்தடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதால் காசாவில் நிலையான இணையம் மற்றும் தரைவழி சேவைகள் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு நிலைமை மிக மிக மோசமாக இருக்கின்றது. மக்கள் மிக பெரிய அளவில் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் இடம்பெயர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்கே இடம்பெயர்ந்து செல்வார்கள், எங்கே தங்குவார்கள், எங்கே தங்குவதற்கு எல்லை எந்த ஒரு கட்டிடமும் இல்லாமல் அனைத்தையும் இஸ்ரேல் அழித்து விட்டிருக்கும் சூழ்நிலையில் அந்த மக்களின் நிலை மிக மோசமாக இருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த யார் தற்போது வருவார்கள்? இந்த அரபு லீக், இஸ்லாமிய கூட்டமைப்புகள் எல்லாம் நம்பிக்கையற்றவர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் கோழைகளாக தங்களுடைய வெறும் தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கும் சூழ்நிலையில் இந்த மக்களை யார் காப்பாற்றுவார்கள் என்பது யாருக்கும் புரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் டெல் அவிவிலும் ஜெருசலேமிலும் இருக்கக்கூடிய நெதன்யாகுவினுடைய வசிப்பிடங்களுக்கு முன்பாக அங்கிருக்கும் மக்களும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக காசா மீது முழுமையான ஆக்கிரமிப்பு தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்திருப்பதால் அது மிகப்பெரிய அளவில் பணைய கைதிகள் அனைவரையும் கொன்றுவிடும், பணைய கைதிகளின் உயிர்களை பறித்துவிடும். எனவே போரை நிறுத்தி காசாவில் அமைதியை கொண்டு வாருங்கள், பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வாருங்கள் என மிகப்பெரிய போராட்டம் இனப்படுகொலையாளி நெதன்யாகுவின் வீட்டின் முன்பாக, அவனுடைய வசிப்பிடத்துக்கு முன்பாக அங்கு மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த இஸ்ரேலின் மக்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடுகின்றார்கள், கொடிகளை பிடித்து போராடுகின்றார்கள், கோஷம் எழுப்புகின்றார்கள், மிகப்பெரிய அளவில் அங்கு மக்கள் ஒன்று கூடுகின்றார்கள். ஆனால் ஊழல்வாதிகளையும் நாட்டை தவறாக வழிநடத்தியவர்களையும் பங்களாதேஷிலும் நேபாளத்திலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இலங்கையிலும் மக்கள் எவ்வாறு போராட்டத்தின் மூலம் கையாண்டார்கள் என்பதை நீங்கள் சற்று இஸ்ரேலிய மக்கள் தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் மூலம் இரண்டு மூன்று தினங்களில் அந்த ஆட்சிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. பிரதமர்களுடைய வீடுகள் கூட கொளுத்தி அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஊழல்வாதிகள் நடுங்கும் அளவுக்கு பங்களாதேஷ், நேபாளம், இலங்கை போன்ற நாடுகள் மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்திருந்தன. எனவே தற்போதுள்ள நிலைமையில் இஸ்ரேலும் இது போன்றதொரு போராட்டம்தான். ஆட்சியை அகற்றக்கூடிய, தூக்கி வீசக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்தால் மட்டுமே இஸ்ரேல் மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஏனெனில் பாலஸ்தீனம் அழிக்கப்படுவது ஒரு புறம் இருக்கு, இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலை இன்று வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடிய ஒரே நாடாக அமெரிக்கா தான் இருக்கின்றது. அமெரிக்காவை தவிர அத்தனை நாடுகளும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை காரணமாக பல்வேறுபட்ட தீர்மானங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். பல ஐரோப்பிய நாடுகளில் கூட இன்று இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானங்கள் ஸ்பெயின், பெல்ஜியம் போன்ற அயர்லாந்து போன்ற நாடுகள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். பல ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றார்கள், அயர்லாந்து, நெதர்லாந்து, ஸ்லோவானியா போன்ற நாடுகள் யூரோவிசன் போட்டியில் இஸ்ரேல் பங்கு கொண்டால் நாங்கள் பங்கு பெற்ற மாட்டோம் யாரும். அந்த அளவு தூரம் இஸ்ரேல் ஒரு தீண்டத்தகாத ஒரு நாடாக மாறி இருக்கின்றது. இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் கூட கரைபடிந்த இஸ்ரேலியர்களினுடைய இனப்படுகொலை இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய தீய ட்ரம்பினுடைய ஆட்சியை தவிர எந்த ஆட்சிகளும் ஆதரிக்காத ஒரு நபராக நெதன்யாகு மாறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேலியர்களினுடைய போராட்டம் எவ்வளவு தீர்க்கமாக அங்கு நடைபெறப் போகின்றதோ அதை பொறுத்து தான் அவர்கள் இஸ்ரேலையும் பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை அந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நெதன்யாகு மீது துருக்கி அதிபர் எர்டோகன் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை இன்று வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக நெதன்யாகு ஹிட்லரினுடைய உறவினர், நாஜிக்களின் உறவினர், மிகப்பெரிய இனப்படுகொலையாளி. ஹிட்லரின் தலைவிதி குறித்து நெதன்யாகு அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஸ்டேலின் கத்தார் உலக ஒழுங்குக்கு எதிரான ஒரு குற்றத்தை அவர் முத்திரை குத்தி இருப்பதுடன் ஐக்கிய நாடுகள் சபையில் தாம் அழுத்தம் கொடுப்பதாக எர்டோகன் நேற்றைய உரையில் தெரிவித்திருக்கின்றார். எர்டோகனுக்கு ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழியர்களையே அவன் கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையால் நடத்தப்படும் பாடசாலைகளை அங்கு கொலை செய்யப்படுகின்றன. ஏன் ஒருபடி மேலே சென்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் இஸ்ரேலுக்கு செல்வதற்கு விசாவை மறுத்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு கையறு நிலையிலே ஐக்கிய நாடுகள் சபை இருக்கின்ற பொழுது ஐநாவில் சென்று இஸ்ரேல் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று எர்டோகனும் சவுதி அரேபியாவும் கத்தாரும் துருக்கியும் சொல்வது மிகப்பெரிய வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேலிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் ஐநாவின் உதவி திட்டம் அங்கு தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. ஐநாவினுடைய ஆயிரக்கணக்கான லாரிகள் ராஃபா எல்லையிலேயே இருந்த அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் பழுதடைந்து வெளியே கொட்டப்பட்டிருக்கின்றது. இதில் ஐநாவிடம் சென்று நான் உங்களை தண்டிக்கப் போகின்றேன் என எர்டோகன் மீண்டும் மீண்டும் பேசுவது என்ன அர்த்தத்தில் பேசுகின்றார் ஐ துருக்கியும் சவுதி அரேபியாவும் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவர்களுடைய நடவடிக்கைகள் துருக்கியினுடைய, சவுதி அரேபியாவினுடைய, கத்தாரினுடைய, ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய, அரபுக்களினுடைய நடவடிக்கைகள் இவ்வாறு இருக்க, ஏமன் ஹவுதிகள் மீண்டும் இஸ்ரேல் மீது ஒரு பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய கொடைடா துறைமுகத்தின் மீது மிக கொடூரமான ஒரு தாக்குதல் இஸ்ரேல் நடத்திய மூன்று மணி நேரத்தின் பின்னர் பெங்குரியன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து ஏவுகணை ஏவி இருக்கின்றார்கள். அதில் ஒரு பாலஸ்தீன் டூ கெப்பசோனிக் ஏவுகணை நெதன்யாகு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்த போது நெதன்யாகு சென்ற விமானத்திற்கு மிக அருகாமையாக அந்த ஏவுகணை வந்திருக்கின்றது. அந்த ஏவுகணை இடைமறிக்கப்பட்டாலும் கூட மிகச் சொற்பமான இடைவெளியில் நெதன்யாகுனுடைய விமானம் தப்பியிருக்கின்றது. விமானம் உடனடியாக டெல் அவிவ் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டு அந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டது அல்லது மாற்று பின்னர் நேரம் கடந்த பின்னர் மாற்றி அவர் அனுப்பப்பட்டிருக்கின்றார். எனவே நெதன்யாகுனுடைய விமானம் குறிவைக்கப்பட்டதில் நெதன்யாகு மரண பயத்தின் காரணமாக எமர்ஜென்சி லேண்டிங், அவசரமான ஒரு தரையிறக்கம் நடைபெற்றிருப்பதை இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஹவுதிகள் தங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட மூன்று மணி நேரத்தில் அவர்களுடைய பதில் அங்கே கொடுக்கப்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இனி இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக நாங்களும் தாக்குதல்களை தீவிரப்படுத்தப் போகின்றோம் என்பதை ஹவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இன்று மொசாட்டுக்காக உளவு பார்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு இஸ்ரேலின் உளவு நடவடிக்கைகளில் உளவாளியாக ஈரானுக்குள் செயற்பட்டார் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஃபாவக் ஷவாஷி என்ற மொசாட் உளவாளியை ஈரான் என்று தூக்கிலிட்டிருக்கின்றார்கள். கடந்த ஜூன் மாதமும் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டுகளுக்காக ஐந்து மொசாட் உளவாளிகளை ஈரான் தூக்கிலிட்ட பின்னர் மீண்டும் ஒருவர் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றார். அவருடைய விசாரணைகளில் அவர் இராணுவ தளங்களை உளவு பார்த்ததும் ஈரானிய இராணுவ தளங்கள் குறித்த தகவல்களை டெல் அவிவுக்கு அனுப்பியதும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரான் தேசத்தை காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மரண தண்டனை, அவர்கள் தப்பிக்க முடியாது என்ற ஒரு எச்சரிக்கையும் அவர்களினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து டோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல்களை தொடர்ந்து அமெரிக்காவுடன் வலுவான பாதுகாப்பு உறவுகளுக்கு கத்தார் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ள எட்டியிருப்பதான செய்திகள் அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவினுடைய சார்பிலும் வெளியாக இருக்கின்றது. கத்தாருடைய மன்னர் அமீம் தமிர் சார்பிலும் அல்தானி சார்பிலும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்கா கத்தார் இடையிலான மூலோபாய இராணுவ ஒப்பந்தங்களை புதுப்பிக்க வேண்டிய தேவையை கத்தார் வலியுறுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஆழமான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அடிக்கோடிட்டு காட்டியிருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். கத்தாரை தாக்கியது இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கி உதவி வழங்கி இராணுவ உளவு தகவல்களை வழங்குவது அமெரிக்கா. இஸ்ரேல் வேறு, அமெரிக்கா கிடையாது, வேறு கிடையாது. இஸ்ரேல் கத்தாரை தாக்கிய பின்னர் இஸ்ரேல் மீது உலகம் முழுவதும் கண்டனம் தெரிவிக்கும் பொழுது நேரடியாக தன்னுடைய மார்க்கோ ரூபியோவை அங்கு அனுப்பி நாங்கள் இஸ்ரேலுடன் நிற்கின்றோம் என்று ஜெருசலேம் சுவரில் நெதன்யாகுவுடன் ஒன்றாக நின்று கட்டி தழுவி தாங்கள் இஸ்ரேலுடன் தான் நிற்போம் என்பதை அரபுக்களுக்கு உணர்த்தியிருந்தார்கள் அமெரிக்கா. அதன் பின்னரும் தனக்கு தாக்கியவனுக்கு ஆயுதம் கொடுப்பவன் இஸ்ரேலினுடைய முதலாளி அமெரிக்காவிடம் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகின்றார்கள். அமெரிக்காவுடன் இவர்கள் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வலுப்படுத்தி தங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று கத்தார் நினைப்பது வேடிக்கையான விடயம் மட்டுமல்ல, எவ்வளவு ஒரு அடிமைத்தனமான ஒரு சூழலில் அவர்கள் சிக்கியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஏற்கனவே குறிப்பிட்டதுதான். இது இஸ்ரேல் தாக்கிய பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக இவர்கள் பதில் தாக்குதல் நடத்தாமல் இருப்பதிலிருந்தே கத்தார் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய அடிமையாகத்தான் மாறப்போகின்றார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். இன்று அமெரிக்காவுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யப்போகின்றோம் என அறிவித்திருப்பது கத்தார் ஐம்பத்தி ஏழு நாடுகளை கூட்டி அவசர உச்சி மாநாடு என்று பெயரிட்டு ஆக்ரோஷமாக மைக் கிடைத்தவுடன் ஒளிவாங்கிகளை பிடித்து எல்லோரும் பேசிவிட்டு அடுத்த நாளே அமெரிக்காவுடன் நாங்கள் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வலுப்படுத்தப் போகின்றோம் என்று கூறுவது பார்ப்பவர்களைத்தான் இந்த நாடுகள் முட்டாளாக மாற்றுகின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்று தெளிவாக குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் செய்யக்கூடிய அத்தனை விடயங்களும் அமெரிக்காவினுடைய ஆதரவுடனும் ஆசீர்வாதத்துடனும் தான் நடைபெறுகின்றன. காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை முதல் கத்தார் தாக்குதல் வரை இது அமெரிக்காவிடம் தெரிவிக்கப்பட்ட பின்னர் அமெரிக்காவின் முழுமையான ஆதரவுடன் தான் நடத்தப்பட்டுள்ளது. இதை அறிந்திருந்தும் மீண்டும் மீண்டும் அமெரிக்காவினுடைய வலையில் வீழ்வதென்பது முட்டாள்தனத்தை தவிர வேறில்லை என்று ஒரு தெளிவான விடயத்தை பாகிஸ்தானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இனி கத்தார், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஏற்கனவே குறிப்பிட்டபடி ஒரு பதில் தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்துவதற்கு நிச்சயமாக முன்வர மாட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதே போல பதில் தாக்குதல் நடத்தப்படவும் இல்லை. அடுத்து அரபுலக நாடுகளெல்லாம் அமெரிக்காவிடம் இவ்வாறு உறவாடிக்கொண்டு இஸ்ரேலுக்கு மறைமுகமாக பொருட்களையும் பெட்ரோலையும் உயிர்வாயுவையும் அனுப்பி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடான ஸ்பெயின் தேசம் இஸ்ரேலுடனான எழுநூறு மில்லியன் டாலர் இராணுவ ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கின்றார்கள்.
ஏறக்குறைய இந்திய மதிப்பில் பத்தாயிரம் கோடி ஆயுதம் வாங்கக்கூடிய ஒப்பந்தம் உடனடியாக ரத்து. காட்டு மிராண்டித்தனம் தொடரும் வரை, இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்யும் வரை இஸ்ரேலுடன் இனி எந்த ஒரு வர்த்தகமும் எங்களுக்கு கிடையாது. அது ஏற்றுமதியும் கிடையாது, இறக்குமதியும் கிடையாது. அனைத்து பாதுகாப்பு ஒப்பந்தங்களையும் ரத்து செய்துகின்றோம். இஸ்ரேல் என்ற நாட்டுடன் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்று ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசம் சொல்கின்றது. ஆனால் இந்த அரபுலக நாடுகள் மறைமுகமாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய தலைவர் கத்தாரில் இஸ்ரேலுக்கு எதிரான மாநாட்டில் கலந்து கொள்கின்றார். அடுத்த நாள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய இராணுவ விமானம் ஆயுதங்களுடன் டெல் அவிவில் வந்து இறங்குகின்றது. எப்படியான இரட்டை வேடத்தில் இருக்கும் பொழுது ஸ்பெயின், பெல்ஜியம் போன்ற நாடுகள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்குரியவர்கள். ஸ்பெயினினுடைய நடவடிக்கைகளை அடுத்து ஐரோப்பாவில் ஏனைய பல நாடுகளும் இஸ்ரேல் மீதான தடைகளை அமல்படுத்துவது குறித்து பரிசீலனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் மேலதிகமாக வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.